ஆசாரியர்கள். அப்ப இந்த ஆட்டு வாசல் எதற்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஒரு பண்டிகை, பாஸ்கா பண்டிகை நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள ஆயிரக்கணக்கான ஆடுகளை கொண்டு முதல்ல பலி கொடுக்கணும் யெகோவா தேவனுக்கு. அந்த ஆடுகளை எதற்காக அந்த உள்ளே கொண்டு போவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய அந்த பனிரெண்டு வாசல்கள்ல ஒரே வாசல் எதுதான்? இந்த ஆட்டு வாசல். அப்ப இந்த ஆட்டு வாசல் வழியாக கொண்டு போறதுக்காக தான் இதை கட்டுறாங்க. அப்ப எப்படி பலி கொடுத்தாங்கன்னா, யோசியா ராஜா காலத்துல முப்பதனாயிரம் ஆடுகளை ஒரே நேரத்துல பலி கொடுத்தாங்க அப்படின்ட்டு வேதாகமம் சொல்லுகிறது. அதுபோல இயேசு கிறிஸ்து ஒரு சாட்டவாரம் எடுத்து அடி கொடுத்தார், அப்படிதானே? சாட்டவாரம் எடுத்து சில பேருக்கு அடி கொடுத்து வெளியே விரட்டினார். அந்த காலத்துல அந்த யூத அறிஞரான ஜோசிபா சொல்றாரு, பாஸ்கா பண்டிகை போது ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ஆடுகள் ஒரே நாளையில் அவங்க என்ன செய்தாங்க? பலி கொடுத்தாங்க. அதுவும் இந்த ஆட்டு வாசல் வழியாக கொண்டு போய் தான் பலி கொடுத்தாங்க. அப்பதான் ஆண்டவர் சாட்டை எடுத்து அடிக்க தொடங்கினார். அது சாதாரண ஆலயம் இல்ல, முப்பத்தஞ்சு ஏக்கர்ல கட்டப்பட்ட ஆலயம். ரெண்டரை லட்சம் ஆடுகளை பலி கொடுத்தாங்கன்னா அங்க ஆயிரக்கணக்கான லட்ச